வணக்கம் KADAVUL Arul TV நேயர்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10லிருந்து அது கேதுவுடைய சாரத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், சின்ன மன உளைச்சல், கொஞ்சம் கடன்கள் வாங்குற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் நிறைய வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேலையிலையும் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு, 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயங்களில் வந்து ஒரு மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்தும். வீடுகள், ஸோ வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து உங்களுக்கு உங்கள் பையனுக்குமே கொஞ்சம் ஒரு ஏதாச்சும் வாக்குவாதங்களோ ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3ஆம் அதிபதி. ஸோ 3ஆம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு 5இல் இருக்கும்போது குழந்தைகள் சின்னதாக ஒரு பிடிவாதம் பிடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வீடு, சொத்துக்கு சம்மந்தமான விஷயங்களை எதிர்பார்த்த ஒரு பணம் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 6, 5இல் இருக்கும்பொழுது தாயார் சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ராகு அங்கே பிரயாணிக்கிற போது கொஞ்சம் எமோஷனாக இருப்பாங்க. அம்மா வந்து சில நேரங்கள் வந்து கோவப்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ஹேண்டில் பண்ணுறது நல்லது. சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏதாவது அக்ரிமெண்ட் போகிறாங்கன்னா ஆள் கரெக்டான ஆளாங்கிறத வந்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி என்ன செவ்வாய் 10இல் இருக்கும்போது அது கேதுவுடைய இருக்கும்போது வேலையில் நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள் நோண்டுவாங்க. ஸோ என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்கன்னு சொல்லுவோம், போட்டு ஒரு வழி பண்ணிவிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எலும்பு மஜ்ஜை, எலும்பு ஜாயின்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன பெயின் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதி. ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது செவ்வாய் கேதுவோடு இருக்கும்போது நிறைய கேள்விகள், சுப நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள், சின்ன சின்ன தடைகள், அதனால் ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 8ஆம் அதிபதியான புதன் வந்து 9இல் இருக்கும்பொழுது அப்பா சம்பந்தமான விஷயங்கள் வந்து சின்ன மன உளைச்சல் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கணும் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும்.
உங்களுக்கு வந்து புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதியான சூரியன், 10ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு 9இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஐயோ உடனே அந்த ரிட்டர்ன்ஸ் வருமா வராதாங்கிற மன உளைச்சலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 11ஆம் அதிபதியான புதன், 11ஆம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய நண்பர்கள் விஷயங்கள் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் சில பேர் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிரயாணங்கள்லேயும் பார்த்திங்கன்னா அந்த 8ஆம் அதிபதி போது சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்களை வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக வந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது 9இல் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக நல்லா ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் அடுத்த இன்னொரு 2 வாரம் 3 வாரத்தில் வந்து பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து இப்போ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும்போது அவர் 8ல் போவாருங்க. ஸோ 8ல் போகும்போது திங்கள் செவ்வாய் கிழமைகளில் வந்து கொஞ்சம் மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து அது தந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸோ கொடுக்குன்றதுலாம் கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்தா செவ்வாய் கேதோட தொழில் ரீதியான விஷயங்கள் எதுவும் 10இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து ஒரு நெருக்கடிகள், ஒரு டென்ஷன்ஸ் இருக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் சின்ன பயம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கான கொஞ்சம் எலும்பு மஜ்ஜை எலும்பு ஜாயின்ஸ்லாம் சின்ன பெயின் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க நல்லது. துலா லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு வந்து என்ன மாதிரி விஷயம், ராகு வந்து உங்களுக்கு 4ல் இருக்கார். அதுவும் குருடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு தேவைப்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்லாம் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்கள் கொஞ்சம் மன உளைச்சலையும் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்தும். வீடு சொத்துக்கள்லாம் வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து படித்து பார்த்து வாங்க. அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து வக்கரமாக இருக்கும். தாயோட பிடிவாதம் அதிகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் புதிய முயற்சிலாம் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து 8ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, ஒரு டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும். ஐயோ இப்படி இருக்குமே அப்படி இருக்குமேன்ற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி இருந்து கேது வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு மன உளைச்சலும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். நிறைய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. துலா லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி சுக்கிரன் வந்து 7ல் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும்.
அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு செவ்வாயுடைய சாதனம் சுபநிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன மன உளைச்சலையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் சுக்கிர தசாபுத்தினாலும் சின்ன சின்ன மன உளைச்சலை கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நிறைய கேள்விகள் அவங்க கேட்பாங்க. ஸோ மற்றபடி என்ன எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.